ஓட்ஸ் பயன்படுத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லது அடிக்கடி உப்புமா செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த உப்புமாவை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நாட்டு சோளம் இருக்கு இல்லைங்களா, வெள்ளை சோளம், சோளத்தில் செய்யப்பட்ட அவல் தான். இதை ஓட்ஸுக்கு பதிலாக தாராளமாக பயன்படுத்தலாம். சும்மா தண்ணியில் நனைச்சிட்டு நாட்டு சக்கரை தேங்காய் பூ போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட போதும், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அது அந்தளவுக்கு ஆரோக்கியமானதும் கூட. தேவையான அளவுக்கு அவல் எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு மூடி போட்டு வச்சுட்டா போதுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் தயாராயிரும். சோளத்தை அப்படியே பயன்படுத்துறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்த சோள அவலை வந்து நம்ம அடிக்கடி பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லா சிறுதானியங்கள்லேயும் அவல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சிறுதானியங்களுக்கு பதிலாக அதோட அவல் கூட நம்ம வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு தாளிச்சிட்டு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஊறி இருக்கிற இந்த அவலை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்து கூட இந்த பொடிச்ச அவலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட் ஒரு கப்பு துருவனது, தேங்காய் துருவல், வறுத்த எள்ளு, வறுத்த கருப்பு எள்ளு, கொத்தமல்லி இலைகள், தேவையான அளவுக்கு உப்பு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்ட இந்த அவல் கலவையை அப்படியே ஆவியில் வச்சு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான சோள அவல் உப்புமா தயாராகிருச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். எண்ணெயில் அப்படியே வதக்கணுமா ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கும்போது தான் நல்ல மிருதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கூட கொஞ்சம் தேங்காய் சட்னி மட்டும் வச்சுட்டா போதுங்க. அருமையான சுவையில் சூப்பர் ஆரோக்கியமான நம்ம சோள அவல் உப்புமா தயாராகிருச்சு. தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாங்க, இல்லை அப்படின்னா தேங்காய் இல்லாமல் கூட இதை நம்ம சமைச்சிக்கலாம். இது வெயிட் லாஸுக்கும் நம்ம சாப்பிட்லாங்க. சர்க்கரை இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம், வயசானவங்களும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு அருமையான உணவு தான் இந்த சோள அவல். சோளத்தை நம்ம முழுமையாக அப்படியே பயன்படுத்துறதுக்கு நமக்கு சிரமமாக இருக்குது, நம்ம அதை அரைச்சி பயன்படுத்தணும், இல்லை அதை ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படியெல்லாம் தோணுச்சு அப்படின்னா டக்குன்னு இந்த உப்புமாவை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த அவலை வந்து நம்ம பாலில் போட்டு நாட்டு சர்க்கரை கலந்தும் கொடுக்கலாம், தேங்காய் பால்லையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், அப்படியும் சாப்பிட்லாம். ஸோ ரொம்பவே ஆரோக்கியமான இந்த சோள அவலை எல்லோரும் பயன்படுத்துங்க. இந்த உணவு பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.